வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பற்றிய முழுமையான தகவலை தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். சுனிதா வில்லியம்ஸ் 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி அமெரிக்காவின் ஓஹியோ மாநிலத்தில் உள்ள யூக்ளிட் நகரில் பிறந்தார். இவருடைய தந்தை தீபக் பாண்டியா இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் பிறந்தவர். இவர் மருத்துவராக அமெரிக்காவில் பணியாற்றினார். இவருடைய தாயார் பொன்னி பாண்டியா சுலோவேனிய வம்சாவளியைச் சேர்ந்தவர். சுனிதா வில்லியம்ஸ் தனது பள்ளிப் படிப்பை அமெரிக்காவில் முடித்த பின்னர் அமெரிக்க கடற்படையில் சேர்ந்தார். 1987இல் அமெரிக்க கடற்படை அகாடமியில் தனது பட்டப்படிப்பை முடித்தார். பின்னர் அமெரிக்க கடற்படையின் விமானி மற்றும் பயிற்சியாளர் ஆகிய பணிகளில் செயல்பட்டார். 1998ஆம் ஆண்டு நாசா விண்வெளி வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து கடுமையான பயிற்சிகளை பூர்த்தி செய்து 2006 தனது முதல் விண்வெளி பயணத்தில் புறப்பட்டார். இந்த பயணத்தின் போது 195 நாட்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணியாற்றினார். இது அப்போது ஒரு புதிய சாதனையாக இருந்தது. மேலும் விண்வெளியில் 7 தடவை ஸ்பேஸ் வாக் செய்துள்ளார். இதில் அவர் விண்வெளியில் 50 மணி நேரம் வரை செலவிட்டார். அதோடு 2012ஆம் ஆண்டு மீண்டும் விண்வெளியில் 127 நாட்கள் தங்கினார். அப்போது ISSN கமாண்டராக பணியாற்றினார். இதுவும் ஒரு முக்கிய சாதனை ஆகும். 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ISS நோக்கி புறப்பட்டார். இந்த பயணத்தில் சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக அவரின் திரும்புதல் தாமதமாகி ISSஇல் 286 நாட்கள் தங்கி 190 அறிவியல் பரிசோதனைகளை மேற்கொண்டார். 2025ஆம் ஆண்டு மார்ச் 18ஆம் தேதி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிரகன் விண்கலத்தின் மூலம் பூமிக்கு வெற்றிகரமாக திரும்பினார்.
சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் இருந்தபோது பூமியில் நடந்த போஸ்டன் மராத்தான் போட்டியில் கலந்து கொண்ட முதல் மனிதர் என்ற பெருமையை பெற்றார். அவர் ISSனில் இருந்தபடியே தனது உடற்பயிற்சிக்கான இயந்திரத்தில் 42 கிலோமீட்டர் தொலைவை ஓடியும் சாதனை படைத்தார். சுனிதா வில்லியம்ஸ் நாசாவில் மட்டுமல்லாமல் அமெரிக்க கடற்படையிலும் பல விருதுகளை பெற்றுள்ளார். NASA Space Flight Medal, Navy Commendation Medal மற்றும் நேவி அச்சீவ்மெண்ட் மெடல் போன்ற விருதுகள் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளன. விண்வெளி ஆராய்ச்சியில் உலகளவில் மிகவும் மதிப்புக்குரியவராக திகழும் சுனிதா வில்லியம்ஸ் இன்று உலகளாவிய விண்வெளி ஆர்வலர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக விளங்குகிறார். சுனிதா வில்லியம்ஸின் இந்த வெற்றி பயணம் உங்களை ஊக்கப்படுத்தினால் உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொளி ஊடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.